எது எனக்கு துணையாக வரும்? எது எனக்கு துணையாக வரும்? நீங்க மனிதனாக பிறந்ததற்கே மகிழ்ச்சி அடைய வேண்டும். அந்த மனிதனாக பிறந்தது மட்டும் சிறப்பல்ல. மனிதனாக பிறந்தது மட்டும் சிறப்பல்ல. இந்திய திருநாட்டில் பிறந்ததற்காக மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். இந்திய திருநாட்டில் பிறந்ததற்கு மட்டும் சிறப்பானதல்ல, தமிழகத்தில் பிறந்ததற்காக நீங்கள் இருமாப்பு அடைய வேண்டும். எங்க பிறந்தது? தமிழகத்தில். அதுலேயும் அம்மாப்பேட்டையில பிறந்ததற்கு நீங்கள் தவம் செய்திருக்க வேண்டும். நான் இதை பொய்யாலாம் சொல்லலை, வார்த்தைக்காகலாம் சொல்லலை. நமக்கு 7 சமயங்கள் இருக்கு. சைவம், வைணவம், சாக்தம், கணாபத்தியம், கௌமாரம், சௌரம், ஸ்மார்த்தம். எத்தனை சமயங்கள்? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 7 சமயங்கள். இந்த 7 சமயங்களை சைவம் அப்படின்னு சொன்னா 283 கோவில்கள் பாடல் பெற்ற தலங்கள். அதில் 276 கோவில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. 283 கோவில்கள் சிறப்பு பெற்ற கோவில்கள் இந்தியா முழுவதும். அதில் 276 கோவில் எங்கே இருக்கிறது? தமிழகத்தில் இருக்கிறது. சாக்தம் என்று சொன்னால் நவதுர்க்கையை வணங்குகின்ற ஒரு மதம். நீங்கள் உலகத்தில் எங்க வேண்டுமானாலும் போய் பாருங்கள், இந்தியாவின் எந்த மூலையில் வேண்டுமானாலும் பாருங்கள், அம்பிகைக்குன்னு தனியா பெருசா கோவில் இருக்காது. அம்பிகைக்குன்னு தனியா பெருசா கோவில் இருக்காது. ஆனால் நம்முடைய தமிழகத்தில் மட்டும்தான் வீதிக்கு வீதி மாரியம்மன் கோவில் இருக்கும். அம்பிகையை வழிபடுகின்ற ஒரே நாடு. வீதிக்கு வீதி விநாயகருக்கு கோவில் இருக்கோ இல்லையோ, அம்பிகைக்கு கோவில் வைத்து வழிபடுகின்ற நாடு நம்முடைய தமிழ்நாடு. அதனால் அதுலேயும் அந்த மதத்திலும் சிறப்புடையவர்கள் நாம் தான். வைஷ்ணவம் 108 திவ்ய தலங்கள், திவ்ய தேசங்கள். அதில் 96 திவ்ய தேசங்கள் தமிழகத்தில் இருக்கு. எத்தனை தேசம்? 96 திவ்ய தேசம் தமிழகத்தில் இருக்கு. கணாபத்தியம், அஷ்ட கணபதியினுடைய கோவில்கள் அத்துணையும் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கு. கௌமாரம் முருகப்பெருமானுடைய சிறப்பு அம்சம் பொருந்தியது. இந்த முருகப்பெருமானுக்கு இந்தியா முழுவதும் 21 சிறப்பான கோவில்கள் இருக்கிறது. அதிலே 18 சிறப்பு ஸ்தலங்களும் தமிழகத்திலே இருக்கிறது. சௌரம், சூரியனை வழிபாடு. இந்த சூரிய வழிபாடு எங்கேயுமே இல்லைங்க. ஆனால் சூரியனை மிகச்சிறப்பாக வழிபடுகிறவர்கள் நாம் தான். எப்போ வழிபடுறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
தை பொங்கல் அன்று சூரியனுக்கு பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று விவசாயமாக நாம் வழிபடுகிறவர்கள் தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கிறோம். இறுதியாக ஸ்மார்த்தம். எல்லா தெய்வங்களையும் வழிபடுகின்ற முறைக்கு தான் ஸ்மார்த்தம் என்று பெயர். நாங்கள் இதிலே எந்த வேறுபாடும் கருதாமல் திருநீறு பூசியவன் பெருமாள் கோவிலுக்கு போவான், பெருமாள் கோவிலில் இருக்கிறவர்கள் திருநீர் பூசி இருக்கிற சைவத்திற்கு வருவார்கள். எந்த வேறுபாடு இல்லாமல் வணங்குகின்ற ஒரு தன்மை கொண்டவர்கள் யார் என்று சொன்னால் நாம் தான். அதனால் தமிழகம் உயர்ந்தது. இன்னும் இருக்கு. இந்த சைவ சமயத்தை சித்தாந்தத்தை காப்பாற்றுவதற்காக வந்தவர்கள் 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்களும் தோன்றி வாழ்ந்து சித்தத்திற்கு தேவையான அத்தனை நூல்களையும் எழுதி ஜீவசமாதி அடைந்த இடம் தமிழகம். 18 சித்தர்களுடைய ஜீவசமாதியும் எங்கே இருக்கிறது? தமிழகத்தில் தான் இருக்கு. 12 ஆழ்வார்கள் தோன்றி 4000 திவ்ய பிரபந்தம் படைத்தது இந்த தமிழகத்தில் தான். 63 நாயன்மார்கள் தோன்றி சைவம் தழைப்பதற்காக 63 நாயன்மார்கள் திருத்தொண்ட தொகை என்று அதை சிறப்பித்து பாடினார் சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி என்று நம்பியாண்டார் நம்பி பாடினார். இந்த இரண்டு நூல்களை வைத்துக் கொண்டுதான் சேக்கிழார் பெரிய புராணம் பாடினார். அப்படியானால் அந்த 12 திருமுறைகள் என்று சொல்லக்கூடிய அந்த திருமுறைகளையும் 63 நாயன்மார்களும் பிறந்து வாழ்ந்து இங்கேயே இருக்கக்கூடிய இடம் எது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு தான். பஞ்சபூத ஸ்தலங்கள் நம்முடைய தமிழகத்தில் தான் இருக்கிறது. பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்கள், நவக்கிரக ஸ்தலங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், சப்த லிங்க ஸ்தலங்கள், இத்தனையும் இருக்கக்கூடிய ஒரே நாடு எந்த நாடு என்று சொன்னால் தமிழ்நாடு. அதனால் தமிழ்நாட்டில் பிறந்ததற்காக பெருமை கொள்ளுங்கள். எங்கேயுமே இல்லைங்க. நான் இதை எவ்வளோ தூரம் எல்லா இடங்களும் எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்து கூகுளில் மேப் போட்டு பாருங்க. எங்க சுத்தினாலும் எங்க வந்து நிற்பீங்கன்னா தமிழகத்தின் ஒரு மூலையில தான் வந்து நிற்பீங்க. எல்லா ஞானிகளும் எங்கே இருக்கிறார். அதனால தான் உலகத்தையே ஒரு பசுமாட்டின் வடிவம் என்று சொன்னால், உலகமே ஒரு பசுமாட்டின் வடிவம் என்று சொன்னால், பசுமாட்டிலேயே ரொம்ப வணங்கத்தக்க இடம் எது தெரியுங்களா? அதோட மடிதான். ஏன்னா அது எவ்வளவு சாப்பிட்டாலும் அது அமுதமாக நமக்கு கொடுக்க, பாலை கொடுக்கக்கூடிய இடம் அதனுடைய மடி. உலகமே பசுமாட்டின் வடிவம் என்று சொன்னாலும், உலகமே ஆன்மீகத்தில் எவ்வளவு திளைத்திருந்தாலும், அந்த ஆன்மீகத்தின் சாரம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய பசுமாட்டின் மடி போன்ற வடிவம் கொண்டது எது என்று சொன்னால் தமிழகம்தான். அப்படியானால் எது துணையாக வரும்னு நமக்கே தெரியலேனா?
எது வாழ்விற்கு துணையாக வரும் என்று உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்லிக் கொடுத்தவர்கள் நாம். உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தவர்கள் நாம். ஒரு முறை கருடாழ்வாரை பார்த்து பெருமாள் கேட்டாராம், உலகத்தில் இருக்கிற மனிதர்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? கருடாழ்வார் சொன்னாராம், 3 வகையில பிரிச்சிடலாம். எப்பா பல்லாயிரம் கோடி மக்கள் இருக்கிறாங்க, 3 வகையா பிரிக்கலாம்ங்கிற. ஆமாப்பா, 3 வகையா பிரிச்சிடலாம். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை பெருமாளே, ஆனா எனக்கு தெரிந்த வரைக்கும் 3ஆ பிரிக்கலான்னாராம். என்னப்பா 3 வகை? ஒரு வகை பறவைகளும் அதன் குஞ்சுகளும் போன்றவர்கள். ஒரு வகை எப்படி? பறவைகளும் அதன் குஞ்சுகளும் போன்றவர்கள். இரண்டாவது வகை பசுமாடும் கன்றுக்குட்டியும் போன்றவர்கள். இரண்டாவது வகை பசுமாடும் கன்றுக்குட்டியும் போன்றவர்கள். மூன்றாவது ஒரு வகை இருக்கிறார்கள், அவர்கள் யார் தெரியுமா? கணவனும் மனைவியும் போன்றவர்கள். விளக்கம் புரியலையேன்னார் பெருமாள். விளக்கம் சொல்றார் கருடாழ்வார். முதல் வகை இந்த பறவையும் குட்டிகளும் போன்றவர்கள். இந்த பறவை என்ன பண்ணும்? நிறைய முட்டை போடும். அந்த முட்டையில ஏதாவது ஒன்று தான் பொறிச்சு வரும். அதுல என்ன ஆகும்? சிலதை வந்து பாம்பு எடுத்துட்டு போயிடும், வேற விலங்குகள்லாம் வந்து எடுத்துட்டு போயிடும். அதை பற்றிலாம் அது கவலைப்படாது, அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு அழுதுகிட்டுலாம் உட்காந்துருக்காது. சிலது தான் குஞ்சு பொறிக்கும். இந்த குஞ்சு பொறிச்ச பறவைகள்லே என்ன பண்ணும்னா, சிலது பறக்கிறதுக்கு முயற்சி பண்ணி மேலேருந்து கீழே விழுந்து செத்து போயிடும். அப்போ மிச்சம் மீதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக அது ஒரு 20 முட்டை போட்டுச்சுன்னா ஒரு 4 முட்டை 4 குஞ்சு தப்பிச்சாவே அது பெரிய விஷயம். இந்த 4ம் அதுக்கு ரெக்க வந்தோடனே பறந்து போயிடும். இந்த தாய் பறவைகிட்டே வந்து நிற்குமானா நிற்காது. இது மாதிரி மனிதர்கள், ஒரு சில மனிதர்கள் எப்படின்னா பிறப்பாங்க, இறைவனே உன்னை பற்றிய எந்த ஞானமும் அவர்களுக்கு இருக்காது. உன்னை பற்றியே யோசிக்க மாட்டாங்க, பெருமாளே உன்னை பற்றியே சிந்திக்க மாட்டார்கள். இதை பற்றி படிக்கணும், இந்த கல்வி வேண்டும், இந்த ஞானம் வேண்டும், இந்த ஆன்மீகம் வேண்டும், கல்வியை ஆன்மீகமாக கொண்டு வரணுங்கிற எந்த சிந்தனையும் இருக்காது. இந்த முட்டை கொடுத்த மாதிரி இந்த உலகத்திற்கு குழந்தைகளை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வாழ்ந்தோம் இருந்தோம், வாழ்ந்தா வாழ, இருந்தா இருக்கிறோம், போனா போலாம், நீயும் போறியா நானும் போறேன், அவ்வளோதான். இது ஒரு வகை. சரி, இந்த ரெண்டாவது வகைன்னு சொன்னியே அது என்னப்பா? இந்த பசுமாடும் கண்ணுக்குட்டி மாதிரி. இந்த கண்ணுக்குட்டியை ஒரு பக்கம் கட்டி போட்டிருப்பாங்க, பசுமாட்டை ஒரு பக்கம் கட்டி போட்டிருப்பாங்க. இந்த பசுவுக்கு கண்ணுக்குட்டி எப்படா வரும்னு கத்தும். இந்த கண்ணுக்குட்டி இருக்கே அது பசுமாட்டை எப்படா போய் பால் குடிக்கலான்னு அது கத்தும். இது ரெண்டும் கத்திக்கிட்டே இருக்கும், ஆனால் வர முடியாது. ஏன் வர முடியாது? ஏங்க வர முடியாது? கயிறு போட்டு கட்டி இருக்காங்க இல்லைங்களா? இந்த கயிறு போட்டு கட்டி இருக்கிறதுனால அந்த பசுமாட்டால வர முடியாது, இந்த கண்ணுக்குட்டியாலையும் வர முடியாது. இது மாதிரி மனிதர்கள்னார்.
கருடாழ்வார் சொன்னார், இது போன்ற மனிதர்கள். அது என்னப்பா அது போன்ற மனிதர்கள்? அதாவது இந்த பசுமாட்டுக்கு கண்ணுக்குட்டி கண்ணுக்கு தெரியும், கண்ணுக்குட்டிக்கு பசுமாடும் கண்ணுக்கு தெரியும், ஆனா வர முடியாது. அந்த மாதிரி உன்னைய தெரியும். இந்த மனிதர்களுக்கெல்லாம் யாரை தெரியும்? உன்னைய தெரியும். உன்கிட்ட வரணும்னு ஆசை, உன்கிட்ட எப்படியாவது வந்து சேர்ந்துட மாட்டோமான்னு ஆசை. உன் மடியில் இருக்கக்கூடிய பாலை குடிச்சிட மாட்டோமான்னு பசுமாட்டு கண்ணுக்குட்டி எப்படி துடிக்குதோ அது போல உன்னுடைய ஆன்ம, உன்னுடைய ஆன்மீகத்தை, உன்னுடைய ஞானத்தை, உன்னுடைய ஆலயத்திற்கு வந்து உன்னுடைய ஒன்றுதலோடு உன்னை பாடி பரவணும்னு எங்களுக்கு ஆசை, ஊறி திளைக்கணும்னு எண்ணம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அப்படியெல்லாம் ஒன்றி போகணும்னு ஆசை. ஆனா இந்த கயிறு கட்டி இருக்கிற மாதிரி பந்தபாசம்ங்கிற கயிறு கட்டி இருக்கு. பிள்ளைங்க இருக்கிறாங்க,